பொறுமை பொறுமை சாமி, பொறுமை சாமி.
சம்போ மகாதேவா.
என்ன சாமி கட்டி கடிக்கிறாரா?
சம்போ மகாதேவா.
பொறுமை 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 சாமி, சாமி நீ சாமி சாமி பொறுமை பொறுமை சாமி,
சம்போ மகாதேவா.
சாமி பொறுமை பொறுமை சாமி, பொறுமை சாமி, பொறுமை சாமி,
வாழ்க்கையிலே பொறுமையை கவனிக்காதடா.
பொறுமை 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 சாமி, பொறுமை சாமி, பொறுமை.
பொறுமை பொறுமை பொறுமை.
ஏன் சாமி வாந்தி எடுக்கிறீங்க?
நண்பா,
சாமி
நான் சபையை நாடி வந்திருக்கின்றேனே, நான் யார்?
சரிங்க, சொன்னால் தெரியும்.
என் பெயர் என்ன?
சொன்னாதான் சாமி தெரியும். என்ன சாமி கண்ட முட்டமா? ஐயோ, என்னங்க தின்ன புரோட்டா காண ஜீரணம் ஆகலையா சாமி? ஓய்,
என் பேர் என்ன?
ஆமா சாமி, சொல்லுங்க சாமி.
ராகு கேது சனி சுக்கிரன் சூரியன் 9 நவகிரகங்களுக்கும் குருவாய் விளங்கியிருக்கின்றார்.
என்ன சாமி சொன்னீங்க?
குரு குரு குருவாய் விளங்கியிருக்கின்ற குரு பகவான் என்ன?
சரி சாமி. ராகு கேது எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்கறது.
ராகு கேது சுக்கிரன் சூரியன் இப்படி சொல்லக்கூடிய 9 கிரகங்களுக்கும் குருவாய் விளங்கி
பைத்தியக்கார புண்டை.
என் பெயரா குரு பகவான் என்றறிந்தாயா என்ன?
ஓ, குரு பகவான். சரி சாமி, சரி சாமி.
என் வாயை பார்த்தா எப்படி இருக்கிறது?
வாய் பார்த்தா இறம முட்டையானது இருக்குது, என்ன பண்ண முடியும்? சரி சாமி.
குரு குரு குருமுனிவர்.
குருமுனிவர்.
சரி சாமி, சரி சாமி.
நான் எந்த நேரமும் பகவானே கதி என்றுதான் இருப்பேன்.
ஆ ஆ ஆ
உன் ஜாதகத்துல குரு மட்டும் நிறைந்து வந்து விட்டேன் வைத்துக்கொள்.
ஆ சரி சாமி.
நீ எந்த காரியத்திற்கு போனாலும் வெற்றியோடு தான் வருவாய்.
அங்க காரியத்துக்கு போனா
அங்கே நீ பணமாக தான் இருப்பாய்.
அதான உறுதி சாமி.
எப்படி இருந்தாலும் எனக்கு என்னென்ன வேலை?
ஆமா சாமி. இருந்தாலும் என்ன வேலை?
தினந்தோறும் எனக்கு காலையில் எழுந்தவுடனே காலை கடன் முடித்த உடனே நான் எங்கே போக வேண்டும், எங்கெங்கு செல்ல வேண்டும்?
சரிங்க. எங்க போகணும்? எங்கெங்க போகணும்?
காலை கடன் தான் முடித்த உடனே கங்கை, அதாவது என்னுடைய குலம் ஒன்று இருக்கிறது.
சரிங்க சரிங்க.
அந்த குலத்திற்கு சென்று அந்த குலத்திலே திறந்தோறும் குளித்து எழுந்து வெளியே வந்தேனானா எனக்கு என்ன அந்த குலத்தினுடைய மகிமை என்ன?
ஆ ஆ சரி. என்ன என்ன மகிமை?
என்னடா என்ன என்னடா
என்ன யாராவது சொல்லி கொடுங்கப்பா, அதுக்கு தான் கேட்குறாரு அத்தனை ஐட்டம்.
என்னடா குளத்திலே மூழ்கினால் என்ன எனக்கு அற்புதங்கள் நேரும் தெரியும்?
சொல்லுங்க சாமி. என்ன அற்புதங்கள் நேரும்?
என்ன என்ன தெரிந்தால் சொல்ல மாட்டேன்.
என்ன என்ன?
என்னடா என்னை பார்த்தா என்ன என்ன என்று இவன் என்னை கேட்கிறான், நான் இவனை கேட்பது இவனுக்கு தெரியாதா என்ன? அந்த குளத்திலே நாம் முழுகி இருந்தால் சுக்கலா மைந்தனாகிய சூரிய பகவான் உதயமாகின்ற நேரத்தில் அந்த குளத்திலே முழுகி எழுந்தால் எனக்கு நீண்ட ஆயுள் பலன்.
குரு குரு ரிஷி பட்டம். சரிங்க. எழுந்தால் ஓ சாகாத வரம். நித்திய நித்திய ஆயுள்.
சாகாதவரும் நித்திய ஆயுள் பலனடா.
சரிங்க சரிங்க சரிங்க. நான் தானே சொல்லி கொடுத்த மொன்ன புண்டை என்கிட்டயே எடுத்து அடிச்சுக்கிட்டு என்னையா பிடிச்சிட்டு அடிக்கிறான் பாரு. ஓ இன்னொரு ஐட்டம் சொல்லுங்க சாமி. அதை எதா நித்தியா?
நித்திய ஆயுள் பலன்.
எங்க உங்க வீட்டுக்காரியா?
உன்னை அடித்து தாண்டா 50,000 செலவு பண்ணியிருக்கிற மகனே. அன்னைக்கு தொலைச்சிட்டு போன இன்னைக்கு வந்திருக்கிறேன்.
தெரியலன்னா அடிச்சு போடுறதா?
சரி சாமி சரி சாமி. ஓ நித்திய ஆயுள் வரம்.
ஆமா, என்னடா சொல்றாங்க?
இல்ல எத்தனை ஐட்டம் வாத்தியார் கேட்டிய, அதை கூட உள்ள கேட்டதை கூட வெளியே சொல்ல மாட்டானா மொன்ன புண்டை.
மெமரி லாஸ் என்பது தெரியாதா உனக்கு?
அவதாக சொன்ன வாத்தியார் எனக்கு என்ன தெரியும், 3 ஐட்டம் சொல்லி கொடுத்தாரா?
என்ன கிடைக்கும்?
இதுல எனக்கு சம்பளம் வார புலத்துற புலத்துக்கு சரி சம்பளம். ஒரு 100 ரூபா கம்மியா கொடுத்தா புளுத்து வாங்க மாட்டான். பின்னாடி பாருங்க எத்தனை பேர் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறான் இந்த வேச்சக்காரனுக்கு.
என்னடா என்னை சாணி செய்கிறாயா?
இல்ல சாமி, நான்
என்ன செய்கிறாய்?
என்ன கிடைக்கும்?
நித்திய ஆயுள் பலன், நீண்ட ஆயுள் பலன், சாவே கிடையாது.
நித்திய ஆயுள் பலன். ஓ நீண்ட ஆயுள். சே சாவே கிடையாது. காலையில ஆக்சிடென்ட் ஆனா தெரியும்.
நித்திய ஆயுள்னா என்ன சாமி?
நிச்சயான பள்ளிக்கூடத்துல படிக்கிற
ஏங்க நித்திய ஆயுள்னா என்னன்னு கேட்டங்க.
நீண்ட ஆயுள் பலன், நீண்ட ஆயுள் பலன், நீண்ட ஆயுள் பலன்.
அப்படின்னா
அப்படின்னா அவனுக்கு சாவே கிடையாது.
ஆருக்கு?
எனக்கு.
ஓ, எதுக்கு?
இந்த குளத்துல மூழ்கி எழுந்ததுனால.
சரிங்க.
அதனால இப்ப நான் குளக்கரை சென்று
ஓய், ஆ
ஓ நித்திய பூர்த்தி ஆயில
நித்தி புளுத்தி அதை சொல்ல முடியாதான் நான் தடுத்துக்கிட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேன். அதனால இந்த கங்கையிலே முழுகும் போது சிவ பூஜை ஒன்று செய்து கங்கையிலே மூழ்க வேண்டும்.
ஓய், சரிங்க சரிங்க சரி சாமி.
செய்யலாமா?
புறப்படுங்க புறப்படுங்க.
பூஜைக்கு போகலாமா? புறப்படு போகலாம்.
புறப்படு புறப்படுங்க.
என் குலத்தை பார்த்தாயா?
ஐயோ தாத்தாவுங்க, ஐயோ காய்க்க விட்டாங்க. ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயா, இருங்க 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 சாமி, இருங்க. ஐயோ எப்பா, ஏங்க இருங்க இருங்க. பிள்ளைங்களை ஏன் சாமி, என்ன சாமி ஆச்சு?
ஐயோ ஐயோ
ஐயோ என்ன ஆச்சு? என்னங்க ஆச்சு?
ஐயோ, என் நித்திய ஆயுள் பலம் எல்லாமே கழிந்து போய்விட்டது.
ஐயோ கழிஞ்சு போட்டீங்களா?
என் குலமெல்லாம் கலையிருக்கிறடா மணியா.
ஐயோ
இந்த குலத்தில் நான் மட்டும்தான் குளிப்பேன்.
ஐயோ சேரும் சகதியாக யாரோ
எதே சிந்தெரும்பு மாடுகளும் மாடுகளும் இந்த குலத்தை விளையாடுவது போல குலத்தை கலைத்திருக்கிறது.
அதானே அடாடாடாடாடாடா.
இதற்கு இந்த குலத்தை கலைத்தவர் யாராயிருந்தாலும் தக்க சமய சாபத்தை அளிக்க வேண்டும்.
யாரு காரணம்? யாரு இருப்பாங்க? சரிங்க
என் நீண்ட ஆயுள் பலம் எல்லாமே
சரி சாமி, சரி சாமி, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க சாமி.
இத்தனை நாட்களாக நான் பாடுபட்ட கஷ்டமெல்லாம் போய்விட்டது.
ஆமா சாமி, ஒரு குளத்துலையும் குதிக்க முடியாது, பாதியில் செத்து போயிடாதீங்க.
அதனால குலமெல்லாம் கலைந்து விட்டது.
ஆமா சாமி, எல்லாம் சேரும் சகதியாக யாரோ குளத்தை
என் குலத்தை கலைத்து விட்டார்களே.
கலைத்து.
ஐயோ, நான் என்னன்னு நான் உரைப்பேன். என் குலத்தை பார்த்தாயா?
யாராய் இருப்பார்கள் இந்த பாவிகள்? ஐயோ, நான் நான் அறிவானாய்.
ஐயோ,
என்னடா செய்வேன்?
ஐயா,
நீங்கள் அறிவாய். இதற்கு மேல் அழுது கொண்டு புலம்புவது அர்த்தமில்லை.
ஆமா சாமி.
என் குலத்தை யாராய் கெடுத்திருந்தாலும் சரி, ஆணாய் ஆண்களாய் இந்த குலத்தை கிடைத்திருந்தால்
சரி சரி.
மழை அதுக்குள் வந்து விட்டதா?
உக்காருங்க உக்காருங்க ஐயா, மழைலாம் வராது, உக்காருங்க ஐயோ.
இவர்களுக்கெல்லாம் மழை வருகிறது என்றால்.
அட்டைக்கோட்டாய்க்கு போங்க சாமி. அவங்க பாரு தரவுலாம் ஏற்றுறதுக்கு படுத்து இருப்பாங்க, எழுப்பிட்டு உக்காருங்க. அது நனையாது.